வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது ரெண்டு கார்னர் சைட்டு, ஒரு வடக்கு பார்த்த சைட்டு, மூணு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில், அதாவது குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸ் ரோடுங்க, ஃபோர் வே ட்ராக்கு. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பல்லடத்துலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இந்த பைபாஸ் ரோட்டில் போகணுங்க. போனீங்கன்னா அங்கேருந்து லெஃப்ட்டு கட்டு பண்ணி ஒரு அரை கிலோமீட்டருங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டருங்க. நாலு கிலோமீட்டரில் அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பைபாஸ் ரோ ரோட்லேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. மூன்றரை கிலோமீட்டர் போய் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா தாராபுரம் போகக்கூடிய பஸ்ஸுகள் அனைத்தும் அங்கே வருங்க. அங்கேருந்து நம்ம சைட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது அரை கிலோமீட்டருங்க. அரை கிலோமீட்டர் நடந்து போனால் சைட்டுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு தான் செம்மண் பூமிங்க. பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே முப்பது அடி ரோடுங்க. இருபத்தி மூணு இருபத்தஞ்செல்லாம் இல்லைங்க, முப்பது அடி ரோடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கார் நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான் ரோடுங்க. முப்பது அடி ரோடு. இது கார்னர் சைட்டுங்க. நேராக வந்து ரைட்டில் கட் ஆகும் பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஆ இதுதாங்க. இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் ரோடு, அதாவது கார்னர் சைட்டுங்க. சைட்டு திசை பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. தெற்கு முகமும் மேற்கு முகமும் பார்த்த சைட்டுங்க. ரெண்டு சைட்டு இணைஞ்ச மாதிரி ஒட்டுக்கா இருக்குதுங்க. பாருங்கள், இது அத்துக்கல்லுங்க. இதிலிருந்து பாருங்கள் இந்த கல் வரைக்குங்க. முப்பதுக்கு நாற்பதுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க ஒரு சைட்டோட அளவு. இன்னொரு சைட்டும் அதே அளவு தானுங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக இணைஞ்ச மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. கார்னர் சைட்டு, முப்பது அடி ரோடு, மேற்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமி, அருமையான பூமி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. கூடிய விரைவில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வீடுகள் வரப்போகுது. பாருங்கள், இது அத்துக்கல்லுங்க. நாலு கல்லையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது அத்துக்கல். முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பது, ரெண்டு சைட் ரெண்டு சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை அவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அதாவது கொஞ்சமாக குறையுங்க, மிகப்பெரிய லெவலில் குறையிறக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. கொஞ்சம் உட்காந்து பேசுனா அட்வான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஏதோ லைட்டாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு சைட்டுங்க, ரெண்டுமே கார்னர் சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாருங்க. இது அத்துக்கல்லுங்க. முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பாருங்கள், எந்த டவர் லைனோ இபி லைனோ குளம் குட்டை இந்த மாதிரி மைனஸ் எதுவுமே கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு அடி கூட இழுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
அளவு பார்த்திங்கன்னா நல்லா செம சதுரமாக இருக்குங்க. முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பதுங்க. பாருங்கள், தனி டேங்க் இருக்குது. இது இப்போ சைட்டை பார்த்தீங்கன்னா மேபுரம் வந்து காமிச்சிட்ருக்கேன். இதுதாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் ஆயிரக்கணக்கான சைட்டுகள், தொண்ணூறு வீடுகள், காடு, தோட்டம் எல்லாம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைக்கேற்றவாறு வாங்கியும் கொடுக்கலாங்க. Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பத்திர ஆஃபீஸ் ஒட்டியே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு சைட்டு காமிச்சேன், இப்போ ஒரு சைட்டு காமிக்க போகிறேங்க. இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், இது அப்படியே இது வந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இந்த சைட்லலாம் எந்த ஒரு மைனஸுமே சொல்ல முடியாதுங்க. டவர் லைன் போகிறதோ, இபி லைன் போகிறதோ, பக்கத்தில் குளங்குட்டையோ அல்லது வேறு ஏதாவது மைனஸ் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. வடக்கு பார்த்த இப்போ சைட்டு பார்க்க போகிறீங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இங்கே இருக்கிற எல்லா சைட்டுமே பஞ்சாயத்து அப்ரூவ்டு. ஒரு சில சைட்டுகள் டிடிசிபி வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் டிடிசிபி வாங்கணுன்னா அந்த நம்பரை வச்சு உடனே ஒரே நாளில் நம்ம வாங்கிக்கலாங்க. இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு இப்போ இருக்குதுங்க. பாருங்கள், இந்த கல் இந்த கல் இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இந்த சைட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது ரோடு பேஸ் முப்பது அடி, நீளம் நாற்பது அடிங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு பார்த்த சைட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. போர் போட்டால் நானூறு அடியில் தண்ணி வருங்க. பாருங்கள், இதுதான் இந்த கல், அத்துக்கல் இதுதானுங்க. இந்த கல்லுக்கு அந்த கல்லுக்கு முப்பது அடிங்க ரோடு பேஸ், அதாவது அகலம். நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா பல்லடத்துலேருந்து பைபாஸில் ஒரு மூன்றரை கிலோமீட்ரு, பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் பூமி இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. ஏக்கர் ஒரு ஏக்கராகவே இங்கெல்லாம் ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. இனிமேல் சைட்டு போட்டால் இந்த ஏரியாவில் எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் Sami real estate, Palladam, double seven zero eight five one zero two double one. Investment பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டுக்கு அந்த சைட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க.
இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் சைட்டுங்க, உடனே சேல்ஸ் ஆயிரு. நீங்கள் பிடிச்சிருந்தா உடனே ஒரு அட்வான்ஸ் போட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய்க்குள்ள சைட்டு வாங்கி போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஒரு ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு க்ரோத் ஆகுங்க. நாலு அத்துக்களை காமிச்சிட்ருக்கிறேன். இந்த சைட்டில் எந்த ஒரு மைனஸுமே இல்லை. பிடிச்சிருந்தா உடனே டிசிஷன் எடுங்க, கிரைம் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். Samy Realestate, Palladam. Thank you, thank you.